பாபா துவாரகாமாயிலேருந்து சாவடிக்கு ஒன்னுட்டு ஒரு நாள் மாறி மாறி படுப்பார். சோ இது ஒரு வைபவமாகவே அம்மா ராதாகிருஷ்ணமாயி மாத்தினாங்க சாவடி ஊர்வலமாக. பலதரப்பட்ட பக்தர்களுடைய ஆதரவோட, ரொம்ப முக்கியமான பாபா கூட நெருங்கிய அடியார்களுடைய ஒத்துழைப்புனால பலவிதமான சேவைகளை அம்மா படுத்தினாங்க. அந்த ஷிரடி கஷேத்திரத்துல கொண்டு வந்தாங்க. அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்னவா, பாபாவை சாட்சாத்து கண்ணனாகவே பார்க்கக்கூடிய நம்ம அம்மா பாபா சாவடியில போய் உட்கார் வரலையா, பாபாக்கு போர் அடிக்குமே. கண்ணன் காலத்துல, அதாவது துவாபர யுகத்துல கண்ணனுக்கு என்னெல்லாம் சேவைகள் யசோதா மாதா செய்தாலோ அதை போலவே ஷிரடி கஷேத்திரத்துல அம்மா செய்திருக்காங்க. என்னவா, பகவானான சாய்நாதருக்கு போர் அடிக்குமே, அவன் விளையாடணும் இல்லையா, கண்ணன் இல்லையா பாபா அம்மாவுக்கு. அதனால அம்மா தன் கைகள்னாலேயே சொக்கட்டான் விளையாட்டுன்னு விளையாடுவாங்களே, செஸ் போர்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த போர்டை ரெடி பண்ணி பாபா சாவடிக்கு வரத்துக்கு முன்னாடியே கொண்டு வச்சுட்டு வந்துருவாங்களாம். உடனே பாபா சாவடிக்கு வந்ததுக்கு அப்புறம் பூஜை கீஜை எல்லாம் நல்லபடியா முடிஞ்சதுக்கு அப்புறமா பாபா என்ன பண்ணுவாராம், அந்த சொக்கட்டான பிரிச்சு ரோட்ல போறவங்க 10 பேரை கூப்பிட்டு இங்க வான்னு சொல்லி விளையாடுவோமா அப்படின்னு பாபா கேட்க, விளையாடுவோம் பாபான்னு சொல்ல எல்லாரும் சேர்ந்து விளையாடுவாங்களாம். விளையாடும் பொழுது அவங்கள ஏமாத்தி ஏமாத்தி நான் ஜெயிச்சிட்டேன் நான் ஜெயிச்சிட்டேன்னு பாபா ரொம்ப ஆனந்தப்படுவாராம், விளையாட்டு பிள்ளையை போல. சோ இந்த விளையாட்டு பிள்ளையை போல பாபா சிரிக்கக்கூடிய ஒரு அழகான புன்முறுவல்களையும் அவருடைய பாவத்தையும் அவருடைய அங்க அந்த என்ன சொல்றதுன்னா அந்த சுவாமியினுடைய ஒவ்வொரு செயல்பாட்டையும் தூரத்துல நின்னபடி அம்மா ரசிப்பாங்களாம். சோ இந்த மாதிரி எல்லாம் ரசிச்சு ரசிச்சு பாபாவை உடைய அந்த அனுகிரகத்தை பூர்ணமா தானும் பெற்று தனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களும் அடையணுங்கிறதுல அம்மா ராதாகிருஷ்ணமாயி நிறைய விதமான உழைப்புகளை உழைச்சிருக்காங்க. ஓம் சாய்ராம்.